வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது செப்டிக் டேங்க் தொட்டிக்கு வந்து Solid block கல் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. செலவுகள் குறையுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ கூட போகலாம். அதாவது செப்டிக் டேங்க் தொட்டி அது ஒவ்வொரு இடங்களில் வந்து கிடைக்கிற அந்த மெட்டீரியலை வச்சு பயன்படுத்துகிறாங்க. ஒரு சில இடத்துல வந்து செங்கல்லே ஃபுல்லாகவே தொட்டி கட்டுறாங்க. இன்னும் ஒரு சில இடங்களில் வந்து பாண்டுக்கல்னு சொல்லுவாங்க. உடகல்லையே வந்து பாண்டுக்கல் சைஸ் கல் இருக்கும். ஒரு கல் சைஸ் முக்காலுக்கு முக்கா, ஒன்றுக்கு முக்கா, அந்த மாதிரி சைஸ் கிடைக்கும். அந்த மாதிரி கல்லை வச்சு கட்டுறாங்க. இன்னும் ஒரு சில இடத்துல வந்து சாலிடு பிளாக், அதாவது ஓட்டை இல்லாத கல், சிமெண்ட் கல், அந்த கல்லை வச்சு ஒர்க் பண்ணுறாங்க. நம்ம வந்து எது நல்லது அப்படின்னு சொல்லப்போனால் மேக்ஸிமம் வந்து செங்கல்ல தான் வந்து அதிகமாக தொட்டி கட்டுவோம். இப்போ வந்து Solid block வந்து அதிகமாக பயன்படுத்துகிறதுனால அந்த கல்லை பயன்படுத்துகிறாங்க. அப்படி நீங்கள் கட்டும்போது வந்து 6 இன்ச்சு கல் பயன்படுத்தக்கூடாது, 8 இன்ச்சு கல் நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா செங்கல் வந்து 9 இன்ச்சு இருக்கும். இந்த கல் வந்து 8 இன்ச்சு கல் வாங்கினீங்கன்னா 1 இன்ச்சு தான் நமக்கு வந்து கம்மியாக இருக்கும். 6 இன்ச்சு கல்லுங்கும் போது நமக்கு 3 இன்ச்சு டிஃப்ரென்ஸ் வருது. அது மட்டும் இல்லை, அந்த தொட்டியில் வந்து அதிகமாக கேஸ் ஃபார்ம் ஆகிறதுனால நம்ம மேலே வந்து கல் தான் போடணும். அந்த கல் பேர் வந்து பட்டிய கல்லுன்னு சொல்லுவோம். அந்த கல் தான் நாங்கள் போடுவோம். ஒரு சில இடத்துல காங்கிரீட் போடுவாங்க, கடப்பாக்கல் போட்டு மேலே காங்கிரீட் போடுவாங்க, வெறும் காங்கிரீட் போடுவாங்க, சிமெண்ட் ஸ்லாப்பு காங்கிரீட்டு போட்டு தூக்கி போடுவாங்க. இது எல்லாமே வந்து ஃபெயிலியர் மாடல் தான். ஸ்ட்ராங்குன்னு சொல்லப்போனால் பட்டியக்கல், அதாவது நம்ம பிளாட்டுகளுக்கு நம்ம நிறுத்துகிறதான அந்த குத்துக்கல்னு சொல்லும் பாருங்க, அதுலேயே பெரிய சைஸ் கல், 1 அடி அகலம், நீளம் வந்து 5 அடி 6 அடி, நம்ம எந்த சைஸுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். அந்த கல் தான் நம்ம மேலே போடுற மாதிரி இருக்கும். அதனால் 6 இன்ச்சு கல்லுக்கு வந்து இந்த கல் வந்து தூக்கி போடும்போது வெயிட் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் 8 இன்ச்சு கல் பயன்படுத்துங்க. பயன்படுத்திட்டு தொட்டி ரொம்ப ஆழமாக இருந்துச்சு அப்படின்னா மேலே ஒரு பெல்ட்டு காங்கிரீட்டு போட்டு அந்த காங்கிரீட்டுக்கு மேலே தூக்கி போடுங்க. ஆனால் தொட்டி கட்டலாம், தப்பு கிடையாது. 8 இன்ச்சு கல் பயன்படுத்தி தொட்டி கட்டுங்க. இது நீங்கள் வந்து செங்கல் கட்டுமானத்தை விட நமக்கு செலவு கண்டிப்பாக குறைய தான் செய்யும். செங்கலுங்கும் போது நம்ம முக்கால் அடி சோறு போடுவோம். அது மட்டும் இல்லை, நமக்கு சிமெண்ட்டும் மணலும் நமக்கு அதிகமாக தேவைப்படும், லேபரும் அதிகமாக தேவைப்படும். இதை பொறுத்தவரையில் வந்து நமக்கு கலவை கணம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
கட்டுமானத்தில் நமக்கு கண்டிப்பான முறையில் ஒரு பாதி அமௌண்ட்டு தான் நமக்கு வரும் செலவு, பாதி செலவு தான் வரும் கட்டுமானத்தை பொறுத்தவரையில். பூச்சி வேலையில் வந்து எந்த டிஃப்ரெண்ட்டுமே வராது. ஏன்னா அதுக்கு எப்படி பூசுகிறோமோ அதே மாதிரி தான் இதுக்கும் பூச வேண்டும். அதனால் தாராளமாக கட்டலாம். 8 இன்ச்சு கல் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிவிட்டு பூச்சி நல்லா 1 இன்ச்சு, 3/4 இன்ச்சிலேருந்து 1 இன்ச்சு கணம் வர்ற வரைக்கும் நல்லா பூசிடுங்க. மேலே வந்து பட்டி கல் தூக்கி போடுங்க, அது வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் கேள்விகள் இருந்தாலும் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.